44 நாடுகள் அங்கம் வகிக்கும் ஐ.நா மனித உரிமை பேரவையின் 33வது கூட்டத்தொடர் இன்று ஜெனீவாவில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பமாகியுள்ளது. எதிர்வரும் 30ஆம் திகதி வரை நடைபெறவுள்ள இந்த பேரவையின் கூட்டத்தொடரை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய ஐ.நா மனித உரிமைகள் ஆணையாளர் இளவரசர் சயித் ராத் அல் ஹுசைன், மிகவும் கொடூரமான சித்திரவதைகள் இடம்பெற்று வரும் குவாண்டனாமோ சித்திரவதை முகாமை பார்வையிட அமெரிக்கா தொடர்ந்தும் ஐ.நா அதிகாரிகளுக்கு மறுத்து வருவது குறித்து கடும் விசனத்தை வெளியிட்டார். அதேபோல சிரியா, ஈரான் ஆகிய நாடுகள் மீதும் தனது அதிருப்தியை வெளியிட்ட அவர், மனித உரிமைகள் விடயத்தில் சர்வதேச சட்டங்களை மதித்து செயல்படுவதோடு ஐ.நா அதிகாரிகளுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதற்கமைய இந்த 33வது கூட்டத்தொடரின் போது எதிர்வரும் வியாழக்கிழமை 15ஆம் திகதி நடைபெறும் அமர்வின் போது இலங்கை விவகாரம் ஆராயப்பட உள்ளது. இதன்போது குறிப்பாக காணாமல் போனோர் விவகாரம் குறித்து ஆராயப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஸ்ரீலங்காவிற்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் விஜயம் செய்திருந்த ஐக்கிய நாடுகள் சபையின் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தலுக்கு எதிரான நடவடிக்கை குழு தனது அறிக்கையையும் சமர்ப்பிக்க உள்ளது. இடம்பெறும் விவாதத்தின் போது ஜெனீவாவில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா உயர்ஸ்தானிகர் ரவிநாத் ஆரியசிங்க காணாமல் போனோர் விவகாரத்தை அணுக ஸ்ரீலங்கா அரசாங்கம் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் தெளிவுபடுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்போது நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் பொறிமுறையை உருவாக்கும் விடயத்தில் அரசாங்கம் செயல்படுத்தும் வேலை திட்டங்கள் குறித்து விளக்கமளிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விசாரணை பொறிமுறையில் சர்வதேச நீதிபதிகள் அனுமதிக்கப்படுவார்களா இல்லையா என்பது தொடர்பாகவும் அரசாங்கம் மனித உரிமை பேரவைக்கு எடுத்துரைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.